ஜெபம். கிருபை நிறைந்த எங்கள் தகப்பனே இயேசுவே, உம்முடைய பரம வாக்கை எங்களுக்கு தாரும். எங்கள் அனைவரோடு நீர் பேசும். இந்த வேளையை எங்களுக்கு ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். 18ஆம் நூற்றாண்டிலே டாக்டர் டேவிட் லிவிங்ஸ்டன் அவர்கள் ஆப்பிரிக்கா கண்டத்தை ஊடுருவினார்கள். தெற்கிலிருந்து வடக்கு வரை, கிழக்கிலிருந்து மேற்கு வரை கால்நடையாகவே ஆப்பிரிக்கா கண்டத்தை அவர் சந்தித்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் பேப்டிசம் பெற்றார்கள். சபைகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அவர் இறந்து போன போது அங்குள்ள விசுவாசிகள் அங்கே போவதற்கு யாரும் இல்லை. அப்படிப்பட்ட காலம். முழுமையாக மக்கள் மாறிவிட்டார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட காலத்திலே இங்கிலாந்து தேசத்திலிருந்து mary slessor என்ற ஒரு பரிசுத்தவாட்டி, ஒரு பெண் துணிவுடன் அந்த ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ள மிஷனரியாக வந்தார்கள். அவர்கள் டேவிட் லிவிங்ஸ்டன் சாதித்த சாதனைகளை, அவருடைய ஊழியங்களை ரெகுலராக படித்தவர்கள். இங்கிலாந்திலே தலை சிறந்த பத்திரிகை மூலமாக இந்த அவர் செய்த ஊழியங்களை பற்றி, அந்த ஆப்பிரிக்கா கண்டத்தை பற்றி ஒவ்வொரு மாதமும் வெளியீடு செய்வார்கள். அதை படித்த, அந்த ஊழியத்தை அறிந்த, கடினமான இந்த காடு என்று அறிந்த போதிலும் ஒரு வாலிப பெண் தனிமையாக இந்த ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ள மிஷனரியாக வந்தார்கள். அவர்கள் வந்ததுமே முதலாவது கண்ட ஒரு காட்சி, அவங்க அப்போ தான் வந்திருக்காங்க. அங்கே என்ன நடந்து பாருங்க. ஒரு அம்மா பேறுகால வேதனையோடு கத்துகிறாள். அவளுக்கு உதவி செய்யும்படியாக மேரி அவர்கள் போகிறாங்க. ஒரு குழந்தை பிறக்குது, அடுத்த குழந்தையும் பிறக்குது, ரெண்டு குழந்தை பிறக்குது, ரெட்டை குழந்தை. அங்குள்ள பழக்கம் என்னென்னா, ரெட்டை குழந்தையாக பிறந்தால் அது ஒரு அவங்க தெய்வத்துக்கு எதிரி பிறந்துட்டான்னு அர்த்தம். ஆகவே பிறந்த உடனே செய்தி சொல்லப்படும். அந்த ஊர் பூசாரி, அந்த ஊர் தலைவன் எல்லாருமே அந்த குழந்தையினுடைய தலையை சீவுவதற்கு கத்தியோடு வருவார்கள். குழந்தை பிறந்த சில வினாடிகளிலே ரெண்டு தலையையும் சீவி எடுத்துட்டாங்க, துண்டிச்சிட்டாங்க. இதை அவ பார்க்குறா. உதவி செய்ய வந்த இந்த மிஷினரி, இந்த வாலிப பெண் அதிர்ச்சி ஆகிறா. அந்த ரெண்டு தலையும் கொண்டு போய் அவங்க சாமிக்கு படைக்கிறாங்க. அவளால் அதை மறக்க முடியல. ஏன்னா அதுக்கு பிறகு அந்த தாயை அவ அந்த வேதனையோடு இருக்கும்போதே அவள் தலையையும் துண்டிக்க முயற்சிக்கிறாங்க. ஆனால் அந்த பெண்ணும் நடு காட்டுக்குள்ளே ஓடுறா. இவங்களுக்கு பயந்து தன்னுடைய தலையும் வெட்டிடுவாங்கன்னு சொல்லி காட்டுக்குள்ளே ஓடுறா. அவளுக்கு உதவி செய்ய இவளும் ஓடுறாங்க. ஒரு கொடிய காட்சியை பார்க்கிறார்கள். அன்று இரவிலே ஆண்டவர் அவளோடு பேசுகிறார். டேவிட் லிவிங்ஸ்டன் காடு முழுவதும் அலைஞ்சு சத்தியத்தை விதைத்தும் இன்னும் இருள் அகலவில்லை. இன்னும் இருள் இருக்கு, ஏராளமான ஊழியர்கள் தேவை. அன்றிலிருந்து அவள் ஒவ்வொரு வீடாக போய் அது இரட்டை குழந்தை பிறப்பது ஆசீர்வாதம், இரட்டை ஆசீர்வாதம். அது ஆபத்து கிடையாது, அது எதிரி கிடையாது, அது அசுத்தாவி கிடையாது, அது நம்ம குடும்பத்துக்கு அது ஆசீர்வாதங்கிறத ஒவ்வொரு வீட்லேயும் சொல்லணும். அதுக்கு முன்னால் அந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீடாக சுவிசேஷத்தை சொல்வதில் வேகம் அடைகிறாள். கிராமம் கிராமமாக போகிறா, கிராமம் கிராமமாக போகிறா, சத்தியத்தை தீவிரமாய் விதைக்கிறாள். ரெட்டை குழந்தை விஷயத்தை எந்த வீட்டுக்கு போனாலும் சுவிசேஷத்தை சொன்ன பின் உங்கள் வீட்டில் ஒரு ரெட்டை குழந்தை பிறக்குன்னா அது ஆசீர்வாதம், அதை கொல்லக்கூடாது. அது சம்பந்தமான ஊர் தலைவன், அது சம்பந்தமான பூசாரிகளை சந்தித்து அது தவறு, தெய்வத்துக்கு விரோதமான ஒரு பாவம், அது தேவ தூஷணம் என்பதை பற்றி அந்த தலைவர்களுக்கெல்லாம் விளக்கி கூறுகிறாள்.
அப்படிப்பட்ட அந்த காட்டுக்குள் ஊழியம் செய்ய ஆரம்பித்தாள். கிட்டத்தட்ட அந்த பகுதியில் உள்ள மக்களெல்லாம் இரட்டை குழந்தை பிறந்தால் கொல்லக்கூடாது என்ற முடிவு பண்ணுகிறார்கள். அது ஒரு பெரிய மாற்றம் அங்கே நடக்கின்றது. கர்த்தருடைய பணி சிறக்கின்றது. அருமையானவர்களே, ஆப்பிரிக்கா காட்டுக்குள்ளே இப்படிப்பட்ட மூட பழக்கங்கள் நிறைய உண்டு, நிறைய உண்டு. இப்படிப்பட்ட பழக்கங்களிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்ம இந்தியா தேசத்தில் கூட பீகாரில் சில மலைகளில் காலரா வந்துட்டுனா அல்லது கொடிய கொள்ளை நோய்கள் வந்துட்டுனா மந்திரவாதியை கூப்பிடுவாங்க. மந்திரவாதி வந்தால் உடனே அவன்கிட்ட கேட்பாங்க, இந்த கொள்ளை நோய்க்கு காரணம். நாங்கள் பார்த்த ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்கிறேன். அவன் கொள்ளை நோய்க்கு காரணம் சொல்கிறான். ஒரு புருஷன் ஒரு 10 நாள் கடையில் இந்த மலையில் செத்துருக்கான். அவன் மனைவி விதவையாக இருக்கிறா. அவளை பலி கொடுக்கணும், அப்போ தான் இந்த கொள்ளை நோய் நிற்கும். அவளை பலி கொடுக்கறதுக்கு முன்னால் உயிரோட அந்த பெண்ணினுடைய தலைமுடிய ஊர் ஜனங்கள் பிடுங்கணும். அந்த ஊரில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு 10 முடியாவது அவள் தலையிலிருந்து பிடுங்கி தான் வீட்டில் கூரையில் சொருகி வைக்கணும். அவன் சொல்கிறான், அந்த ஊரில் உள்ள எல்லாருமே அந்த விதவை புருஷன் இறந்து சில நாட்கள் தான் ஆகுது, அவளை கட்டி வச்சுருக்காங்க. வர்றவங்கெல்லாம் முடியை பிடுங்குறாங்க. முடியை கொஞ்சமாவது பிடுங்கி அவங்க வீட்டில் சொருகி வைக்கிறாங்க. அவள் கதர்றா கதர்றா, தலையில் ரத்தம் வடியுது, தலை முழுவதும் பிடுங்கிட்டாங்க, மொட்டை தலையாயிட்டு, மொட்டை தலையாயிட்டு. அவள் முடி அவங்கவுங்க வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாவது வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடுமை பீகாரில் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு வேலை செய்கிற பணித்தளத்தில் நடந்துச்சு. இப்படிப்பட்ட இடத்துல மிஷினரிகள் போனாங்க. அந்த ஜனங்களுக்கு சத்தியத்தை சொன்னாங்க, இயேசுவை சொன்னாங்க. அந்த கொள்ளை நோய்க்கு காரணம் கிருமிகள், கொசுக்கள் அந்த விதவை காரணம் அல்ல. இப்படி பிடுங்கி அவளை கடைசியில் அந்த மொட்டையை பிடுங்கிட்டாங்க, மொட்டை தலையாயிட்டு. அதுக்கு பிறகு அவள் தலையை கட் பண்ணி அந்த ரத்தத்தை பாத்திரத்தில் பிடிச்சி அந்த ரத்தத்தை கொண்டு போய் அவங்க சாமியை குளிப்பாட்டுறாங்க. என்ன கொடுமை பாருங்க. நம்ம நாட்டில், நம்ம தேசத்தில் மலைகளில் வாழ்கிற ஜனங்கள் இப்படிப்பட்ட இடத்துல தான் நம்ம மிஷினரிகள் போனாங்க. அவங்க போய் இது தவறு, இப்படி செய்யக்கூடாது, இயேசுவை கற்றுக் கொடுத்தார்கள், இயேசுவை கூறினார்கள். இப்படிப்பட்ட மக்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 58,000 பேர் பேப்டிசம் பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கிராமத்தில் சபை உண்டாயிருக்கிறது. 100 கிராமத்தில் சபை உண்டாயிருக்கிறது. அந்த நரபலி மக்களெல்லாம் இப்போ மாறிட்டாங்க. இப்போ ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நம்ம ஊர் நம்ம ஆலய ஆராதனை மாதிரி கிடையாது. கிட்டத்தட்ட ஆராதனை ஆரம்பிப்பாங்க, அது முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட 20 மணி நேரம் ஆகும். ஒவ்வொருத்தராக சாட்சி சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அனுபவங்களை கூறுவாங்க. ஆராதனையே வித்தியாசமாக இருக்கும். அவங்க மொழியில் அவங்க ராகத்தில் அழகாக ஆண்டவரை ஆராதிப்பாங்க. இப்படி கற்றுக் கொடுத்துருக்காங்க மிஷினரிமார். இப்படிப்பட்ட அறியாமை, இப்படிப்பட்ட மக்கள் மேல் ஒரு கனிவுள்ள உள்ளம் நமக்கு வேணும். கர்சனை ஒன்றும், கர்சனை வேணும். இப்படிப்பட்ட அந்தகார இருளை அகற்றும் தேவ கிருபை நமக்கு வேணும், தேவ வல்லமை நமக்கு வேணும். இந்த உலகத்தில் ஒரு நோக்கத்தோட கடவுள் நம்ம வச்சிருக்கிறார். ஏதோ பணம் சம்பாதிக்கணும், வீடுகளை கட்டணும், வசதியாக வாழணும், அப்படிப்பட்ட நோக்கத்தோடு கடவுள் நம்மை படைக்கவில்லை. இப்படிப்பட்ட அறியாமையில் வாழுகின்ற, இருளில் வாழுகின்ற, அந்தகாரத்தில் இருக்கின்ற ஜனங்களுக்கு தேவ ஒளியை காட்ட வேண்டும். அதை ஆண்டவர் நம்மிலே எதிர்பார்க்கிறார், நம்மிலே எதிர்பார்க்கிறார். நம் அனைவரையும் அப்படிப்பட்ட தேவ பணிக்கு ஒன்றும் இல்லைன்னா அந்த மக்களுக்காக கனிவோடு ஜெபிக்கணும், கனிவோடு ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும், கருத்தோட அந்த மக்களுக்கு ஏதாயிலும் நான் செய்யணுமேன்னு சொல்லி யோசிக்கணும். அநேக வாலிபர்கள் இப்படிப்பட்ட இடங்களுக்கு நேரில் போகிறாங்க.
டாக்டர்ஸ் போகிறாங்க. சிலர் ஒரு மாதமாவது அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் போய் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வர்றாங்க. அநேகர் தங்களுடைய வாழ்க்கையே அந்த மக்களுக்காக அர்ப்பணித்து அவங்க புறப்பட்டு போகிறாங்க. உலகம் முழுவதும் நடக்கிற தலை சிறந்த பணி மிஷினரி பணி, தேவனுடைய பணி. அறியாமையின் மக்களை அறிவுக்குள் கொண்டு வர, இருளுக்குள் இருக்கும் மக்களை வெளிச்சத்திற்குள் கொண்டு வர ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார், நம்மோடு பேசுகிறார். இப்போ நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஒரு ஆப்பிரிக்கா கண்டத்தை பற்றி கூறினேன். இந்தியாவில் உள்ள பீகார் மலைத்தொடர்களை பற்றி கூறினேன். இன்றைக்கும் இந்த மக்கள் வாழ்கிறாங்க. இன்றைக்கும் ஆப்பிரிக்கா கண்டத்தில் அந்த அந்த பயங்கரமான அந்த ரெட்டை குழந்தைய வெட்டுற அந்த இடம் எங்கே இருக்குது தெரியுமா? நைஜீரியா. நைஜீரியாவில் ஒரு நதி போகுது. அந்த நதி பேர் கலபார் என்ற நதி. அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் தான் அந்த கொடுமையான காரியங்களை செய்கிறாங்க. இந்தியாவில் பீகாரில் ராஜ்மஹால் மலைத்தொடர், அந்த மலைகளில் இந்த முடியை பிடுங்குற அந்த கொடிய பழக்கம் இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. அருமையானவர்களே, நான் இப்போ ஜெபிக்க விரும்புகிறேன். நான் ஜெபிக்கும்போது என்னோடு கூட நீங்கள் ஜெபிக்கணும், என்னோடு கூட ஜெபிக்கணும். கனிவுள்ள கண்கள் எனக்கு தாரும். அந்த அம்மா குறிச்சி வச்ச அந்த வார்த்தை, கனிவுள்ள கண்கள் எனக்கு தாரும். என்னும் பாருன்னு சொல்ல, இருளை அகற்றும் ஆற்றல் ஆவியானவரே, கிறிஸ்துவின் ஆவியானவரே எனக்கு தாரும். இப்படி வேண்டிக் கொண்டாரலாம். நாமும் வேண்டிக் கொள்வோமா? இப்படிப்பட்ட சமுதாயத்தின் மேல் ஒரு கனி உள்ள கண்கள், இருளை அகற்றும் ஆற்றல், இயேசுவே நீரே அந்த ஆற்றல், அதை தாரோம் அப்பா. இந்த உலகத்தில் வீணாக வாழ்ந்து முடிச்சிடாதபடி டேவிட் லிவிங்ஸ்டனை போல இந்த அருமையான இந்த அம்மாவுக்கு பிற்காலத்தில் ஆப்பிரிக்காவில் மா மா என்று கூப்பிடுவாங்க. மா என்று அந்த அம்மாவை கூடுவாங்களாம். அந்த அம்மா அந்த ஜனங்களுக்கு ஒரு தாயாக வாழ்ந்தார்கள். நாமும் இந்த உலகத்தில், நம்ம தேசத்தில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டும் அப்பா. சாதனையான ஒரு வாழ்க்கையை எனக்கு தாரும் அப்பா. கேப்போமா? வாலிபர்களே, ஒருவேளை வயதான பெரியவர்களே, குழந்தைகளே, ஆண்டவர்கிட்ட கேட்போம், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு தாரும். அந்த மா என்ற அந்த தாயை போல இல்லாவிட்டாலும் இந்த மக்களுக்காக கனிவான கண்கள் எனக்கு தாரும், இருளை அகற்றும் ஆற்றல் தாரும். இந்த உலகம் உம்மை அறியணும் அப்பா, எங்கள் நாடு உம்மை அறியணும் அப்பா. இப்படிப்பட்ட ஜாதிகள் வெளிச்சத்துக்குள் வரணும், அறியாமை அலகணும் அப்பா, விலக வேணும் அப்பா. இயேசுவே, உம்முடைய மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.